நானூறு வருட கிரிக்கெட் வரலாறு காணாத திக் திக் போட்டி. பாகிஸ்தானுக்கு வரலாற்று தோல்வியை பரிசளித்த இந்திய அணி. தோல்வியடைந்து முடிந்து போன மேட்சில் த்ரில்லான முறையில் மீண்டும் வெற்றி பெற்று விசித்திர சாதனை செய்த இந்தியா. வியந்து போன கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது நடந்து வரும் உலகக்கோப்பை தொடரில் பலரும் எதிர்பார்த்த மிக மிக முக்கியமான போட்டினா அது நேற்று நடைபெற்ற இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் போட்டி தாங்க. நேற்றுன்னு கூட சொல்லக்கூடாது, ஏன்னா நேற்று நைட்டு எட்டரை மணிக்கு தொடங்கிய இந்த போட்டி அப்பப்போ மழையால் தடைப்பட்டு கிட்டத்தட்ட இன்று அதிகாலை ஒன்று ஒன்று முப்பது மணிக்கு தாங்க முடிஞ்சிச்சு. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி டாஸ் ஜெயிச்ச பாகிஸ்தான் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ நம்ம rishab pant ஐ தவிர்த்து வேறு எந்த பேட்ஸ்மேனும் சொல்லும்படியாக விளையாடவில்லை. விராட் கோலி, ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், சிவம் துபே, ஜடேஜா என rishab pant ஐ தவிர மற்ற இத்தகைய அனைத்து பேட்ஸ்மேன்களும் சொதப்ப rishab pant மட்டுமே அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தார். அதன் விளைவு பத்தொம்போது ஓவர் முடிவிலேயே பத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் நூற்றி பத்தொம்போது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது இந்திய அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணியோ ஓப்பனிங்கிலேயே சூப்பரான பேட்டிங்கை தொடங்க, ஆக அப்பவே தெரிஞ்சு போச்சு இந்த மேட்சில் பாகிஸ்தான் அணி ஈஸியாக வின் பண்ணிடுவாங்கன்னு. ஆனால் திடீர்னு போட்டியோட ஐந்தாவது ஓவரை வீச வந்த bumrah வோ அந்த ஓவரில் பாபர் அசாமோட விக்கெட்டை வீழ்த்த ஸோ இந்திய அணிக்கு கொஞ்சம் அந்த சமயம் லைட்டாக நம்பிக்கை வர தொடங்கியது. அந்த நம்பிக்கையிலேயே அடுத்தடுத்த ஓவர்களில் மற்ற விக்கெட்டுகளும் விழத் தொடங்கியது. ஆனால் ஓப்பனிங் இறங்கிய முகமது ரிஸ்வான் மட்டும் மற்றொரு புறம் சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்தி வர அந்த சமயத்தில் முகமது ரிஸ்வானின் பேட்டிங் என்பது இந்திய அணிக்கு சிம்ம சொப்பனமாக மாறியது. அதே நேரத்தில் பதினைந்தாவது ஓவரை வீச வந்த நம்ம bumrah வோ அந்த ஓவரில் முகமது ரிஸ்வானின் விக்கெட்டை வீழ்த்திவிட அப்போதுதான் இந்திய அணியின் வெற்றி லேசாக தென்பட ஆரம்பித்தது. பின்னர் அந்த பாதையிலேயே பயணித்த இந்திய அணி கடைசி வரை போராடி ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் அணியை எளிதாகவே வீழ்த்தியது. எப்படி அடித்ததோ வெறும் நூற்றி பத்தொம்போது ரன்னு, இதில் ஈஸியான வெற்றி வேற. அந்தளவுக்கு இந்த போட்டியில் சம்பவம் செஞ்சிருந்தாங்க நம்ம இந்திய அணி. மேலும் இந்திய அணியோட இந்த வெற்றி மூலமாக இந்த உலகக்கோப்பை தொடரை இழந்து பாகிஸ்தான் அணி கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமாக வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லலாம். மேலும் உலகக்கோப்பை வரலாற்றிலும் சரி, உலகக்கோப்பை அல்லாத கிரிக்கெட் போட்டிகளிலையும் சரி, இந்தளவுக்கு குறைந்த ரன்களை எடுத்து பாகிஸ்தான் அணியை டிஃபென்ஸ் செய்தது என்பது இந்திய அணிக்கு இதுதான் முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் உலகக்கோப்பை தொடர்களில் சம்பந்தப்பட்ட இரு அணிகள் விளையாடி அந்த போட்டிகளில் அதிகப்படியான தோல்விகளை கண்ட அணி என்ற மோசமான சாதனையையும் இந்த போட்டி மூலமாக பாகிஸ்தான் அணி படைத்துள்ளது. ஏன்னா உலகக்கோப்பை வரலாற்றில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதிய போட்டிகளில் இதுவரை அதிகபட்சமாக ஏழு முறை தோல்வி கண்ட அணி என்ற மோசமான சாதனையை பெற்றுள்ளது பாகிஸ்தான் அணி.